சினிமாவில் ஏகப்பட்ட டேரக்டர்ஸ் வந்துட்டே தான் இருப்பாங்க. அந்த மாதிரி நிறைய இயக்குனர்கள் அவங்களுடைய தனித்தன்மையை காமிக்கிறதுக்காக ஏராளமான படங்கள் பண்ணியிருக்கிறாங்க. ஒவ்வொரு இயக்குனருக்கும் ஒரு ஸ்டைல் இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இப்போ நம்ம பாலச்சந்தர் சார் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் வந்து ட்ராமாட்டிக்கலாக, அதாவது நல்ல கதைகள், புரட்சிகரமான கதைகள் இதெல்லாம் வந்து ட்ராமாவை போட்டப்ப அந்த ட்ராமாவையே திரைப்படமாக மாற்றணும் அப்படின்னு சொல்லி நிறைய படங்கள் வந்து பண்ணியிருக்கிறாரு. அதில் ஏகப்பட்ட படங்கள் வந்து சூப்பர் டூப்பர் ஹிட்டு. ஒரு மாபெரும் இயக்குனர். இன்னைக்கும் வந்து கேபி சார் மாதிரி படம் எடுக்கணும் அப்படின்வாங்க. அந்த மாதிரி அவருக்குன்னு ஒரு தனி ஸ்டைல் வச்சிருந்தார். இயக்குனர் பாரதி ராஜா, அதாவது ஸ்டுடியோக்குள்ள தான் படம் எடுத்துட்டு இருக்கணுமா, ஏன் நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் அவுட்டோரில் எடுக்கக்கூடாதான்னு சொல்லி முழுக்க முழுக்க அவுட்டோரில் எடுத்தார். அவுட்டோரில் எடுக்க ஆரம்பிச்சு திரையுலகத்தை வந்து அவுட்டோர் கொண்டு வந்து ஒரு பெரிய புரட்சியை ஏற்படுத்தி பலவிதமான திரைப்படங்கள் எடுத்தார். அந்த திரைப்படங்கள்லாம் மாபெரும் ஹிட் ஆச்சு. மாபெரும் ஹிட் ஆனதுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இதுதான் சார் ட்ரெண்டு, இனிமே இப்படிதான் சார் எடுக்க போனோம் அப்படின்னு சொல்லி எல்லாரும் ஆரம்பிச்சாங்க. ஸோ இப்படி ஒரு வரிசையில் அப்படியே வந்துகிட்டே இருக்கும்போது இயக்குனர் சங்கர் வந்தார். இயக்குனர் சங்கர் வரும்போது பிரம்மாண்டமான திரைப்படங்கள். சார் அவுட்டோர் வந்துட்டோம், அதில் கொஞ்சம் சிஜி, கொஞ்சம் நிறைய கிராஃபிக்ஸு, அப்படி கிமிக்ஸு இதெல்லாம் பண்ணாதானே படம் செம்மையாக இருக்கும் அப்படின்னு சொல்லி இயக்குனர் சங்கர். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா டேரக்டர் சங்கருக்கு அப்புறம் வந்து தரணி சார் வந்தார். அதுக்கப்புறம் வந்து செல்வராகவன் சார் வந்தார். அதுக்கப்புறம் வந்து பாலாஜி சக்திவேலு, ராதா மோகன், அதுக்கப்புறம் அப்படியே தாண்டி வரும்போது கௌதம் வாசுதேவ் மேனன், அப்புறம் வெற்றிமாறன் சார், இப்போ பா ரஞ்சித், மாரி செல்வராஜ், இப்படி பலதரப்பட்ட இயக்குநர்கள் அவங்க அவங்களுக்கு ஒரு தனி ட்ரெண்ட் வச்சிருக்காங்க. நாங்கள் இந்த மாதிரியான திரைப்படங்களை இப்படித்தான் எடுப்போம் அப்படிங்கிறாங்க. இப்போ ராதாமோகன் எடுத்துக்கிட்டோம்னா ஒரு மெல்லியமான அழகான வருடி செல்லுகிற ஒரு அருமையான கதை எடுப்பார். அதே தரணி சார் எடுத்துக்கிட்டோம்னா தரணி சார் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஆக்ஷன் தான், டப் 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 டப்புன்னு போகணும். அந்த படம் என்னப்பா ஸ்லோவாக இருக்குது அப்படின்னு அந்த மாதிரி இருக்கக்கூடாது, அவருக்கு வேக வேகமாக இருக்கணும். அப்படிப்பட்ட படங்கள்லாம் எடுப்பார். கௌதம் வாசுதேவ் மேனன்னா ஒரு ரொமான்ஸும் அதே சமயத்தில் கதை, கொஞ்சம் லைட்டாக ஆக்ஷன், அப்படி ஒரு பிளாக் வேற மாதிரி ஒரு இங்கிலீஷ் படம் ஸ்டைல் எடுக்கணும் அப்படின்னுவார். அதே மாதிரி இப்போ செல்வராகவன் எடுத்தோம்னா ரா அப்படியே பயங்கரமாக இருக்கும். ஒரு காதல்னா அதை எப்படி சொல்கிறது, வேற மாதிரி இருக்கும். காதல் கொண்டேன் படமாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம புதுப்பேட்டை படமாக இருக்கட்டும், இப்படி எந்த படம் எடுத்தாலும் ஆயிரத்தில் ஒருவனாக இருக்கட்டும், கொஞ்சம் அப்படி ஒரு மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஆக்சுவலாக மணிரத்னம் சார் ஒரு தடவை சொல்லியிருந்தார், எனக்கு அப்புறம் இந்த இண்டஸ்ட்ரியில் இவன் தான் அப்படின்னு சொல்லி செல்வராகவனை கையெல்லாம் காமிச்சிருந்தார். ஸோ இந்த மாதிரி மணிரத்னம் சார் அப்படிங்கும்போது இப்போ அதே மாதிரி எப்படி நான் வந்து பாரதிராஜா சொன்னேன்னா, மணிரத்னம் சார் அவரோட எதுனா ஒரு ஸ்டோரியை மேக்கிங் வைஸ், கேமரா வைஸ் எல்லாம் டிஃப்ரெண்ட்டாக காமிக்கிறது எப்படி, அது ஒரு டைப்பு. இப்படிலாம் வந்துட்டே இருக்கும்போது தான் இந்த இடத்துல ஒரு புதிய இயக்குனர் வராரு. இவர் தமிழ் சினிமாவை இன்னைக்கு புரட்டி போட்டார். அதாவது குறிப்பாக இப்போ இருக்கக்கூடிய ஜென்சி கிட்ஸ் இவருடைய மிகப்பெரிய ரசிகர்கள். காரணம் என்ன அப்படின்னா இவருடைய மேக்கிங் ஸ்டைலு, இவருடைய அந்த ஆர்டிஸ்ட் காம்பினேஷன் அந்த மாதிரி சொல்லலாம். எடுத்ததுன்னோ ஒரு 5 படம் தான். வேற யாரு, நம்ம lokeshkanagaraj தான். மாநகரம் அப்படிங்கிற படத்தில் வந்து அறிமுகம் வராப்புல சூப்பராக பண்ணுறாப்புல. கைதி பண்ணுறாரு. கைதி பண்ணோன்னா செம்மையாக இருக்குது அப்படிங்கிறாங்க. அடுத்தது பார்த்தா மாஸ்டர் பண்ணுறாரு தளபதி விஜய் வச்சு. அடுத்தது பார்த்தா உலகநாயகன் கமல்ஹாசன் வச்சு விக்ரம் பண்ணுறாரு. விக்ரம் பண்ணோன்னா என்னங்க விக்ரம் பண்ணுறாரு. அடுத்தது என்னங்க லியோ மறுபடியும் மாஸ்டர் இது தளபதி வச்சு பண்ணுறாரு. மறுபடியும் அடுத்தது என்னன்னு பார்த்தா கூலி, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், அப்படியே பயங்கரமான காம்பினேஷனு, ஏகப்பட்ட ஸ்டார் காஸ்டிங். இப்போ இந்த மாதிரியான குரோத் பார்க்கும்போது இல்லை, அவர் தான் lokeshkanagaraj தான் ஒரு இது வச்சிருக்காரு, லோகேஷ் சினிமாட்டிக் யூனிவர்ஸ். அதான் அந்த எல்சியூவில் இருக்கா எல்சியூவில் இருக்கான்னு கேட்பாங்க. அந்த எல்சியூனா என்ன அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட கேட்கும்போது அவரே சொல்கிறார், சார் நான் வந்து தியாகராஜ குமார் ராஜாவுடைய அந்த ஆரண்ய காண்டம் படம் பார்த்தேன். ஆரண்ய காண்டம்ல வந்து பார்த்தீங்கன்னா ஓரம் போல ஒரு ஆட்டோ ரேஸ் இருக்கும். அந்த ரேஸை வந்து ஆரண்ய காண்டத்தில் வந்து காமிச்சிருப்பாங்க. அதாவது என்னென்னா, இந்த பொண்ணை இப்படி இப்படி வெளில தள்ளும்போது டக்குன்னு இந்த ஸ்ட்ரீட்டில் இப்படி விழப்போனா ரெண்டு ஆட்டோ டக்குன்னு குறுக்கால வரும். பார்த்தா அது வந்து ஆர்யா ஓட்டின ஆட்டோ. அப்படி அந்த மாதிரி வந்து அதே மாதிரி அந்த பேக்லாம் காமிச்சு இது பண்ணுவாங்க. So I want create like that. அது வந்து நான் பார்த்தேன், ஓகே நல்ல விஷயமா இருக்கு. அதாவது என்னன்னா, இங்கே நடக்கிற ஒரு இன்சிடென்ட்டு வேற ஒரு இடத்துல நடந்த இன்சிடென்ட்டும் எப்படி கனெக்ட் ஆகுது அப்படிங்கிறது ஏற்கனவே, அதாவது இது நடக்கும்போது பேரலாக அது நடந்துட்டு இருக்கு, அது அது படம் இல்லை, அது ஒரு வாழ்க்கை, அது ஒரு காவி அப்படிங்கிற மாதிரியான ரெஃபரன்ஸ் கொடுக்கறது தான் இந்த சீன். அப்போது lokeshkanagaraj வந்து எல்சியூன்னு ஒரு விஷயத்தை கிரியேட் பண்ணுறாப்புல. எல்சியூ கிரியேட் பண்ணும்போது கைதியில் வந்து அவங்க வந்து விக்ரமில் வராங்க, அப்புறம் லியோவில் வந்து ஒரு குறிஞ்சி ஜார்ஜ் அவரு வராரு. ஸோ இந்த ஜார்ஜ் குரியன் அவர் வராரு. ஸோ இந்த மாதிரி ஒரு என்ன சொல்றதுன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு அப்ரோச். அதாவது என்னன்னா, ஹாலிவுட்ல வழக்கமாக அந்த டிசி மார்வல் சீரீஸ்லாம் பண்ணுவாங்களே, அந்த மாதிரி வந்து ஒரு விஷயத்தை வந்து கிரியேட் பண்ணுறாப்புல. அப்படி கிரியேட் பண்ணோம்னா lokeshkanagaraj மக்கள் மத்தியில் பெரிய வரவேற்பு தராங்க. அதே சமயத்தில் மக்கள் வந்து அதுவும் ஜென்சி கிட்ஸுக்கு செம்மையாக பிடிச்சி போச்சு lokeshkanagaraj. சரி, இப்போ lokeshkanagaraj இப்படிப்பட்ட படங்கள்லாம் பண்றாரு, இப்போ கூலி பண்றாரு, அடுத்தது அவர் என்ன பண்ணுவார் அப்படிங்கிறத ஆவலோடு எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. பட் அடுத்தது வந்து என்னங்கிறத kalanithimaran அவர்கள் ஆடியோ லான்ச்சிலேயே மேடையிலேயே சொல்லிட்டார். அடுத்து நீங்கள் ஒரு புதிய அவதாரம் எடுக்க போறீங்க, வாழ்த்துக்கள் அப்படின்ட்டார். அது என்ன புதிய அவதாரம் அப்படின்னு பார்த்தா, எஸ், அவர் ஹீரோவா களமிறங்குகிறார். சரி, ஹீரோவா களமிறங்குறாருன்னா யார் சார் டேரக்டரு? சார் லோகேஷ்ட அசிஸ்டண்டாக ஒர்க் பண்ணார் ஒருத்தர், அவரு தான் டேரக்டராக இருப்பார்னு நினைக்கிறேன். இல்லை இல்லை சார், லோகேஷ் கிட்ட புதிய கதைகள் சொல்றதுக்காக பல ஹிட் படம் கொடுத்த டேரக்டர்ஸ்லாம் வராங்க சார். இல்லை இல்லை இல்லை, அப்போ யார் சார் அப்படின்னா, இல்லை சார், இவர் ஒரு வித்தியாசமான டேரக்டர். 2021 ராக்கி அப்படின்னு ஒரு படம் எடுத்தார். அதுக்கப்புறம் சாணி காகிதம்னு ஒரு படம் எடுத்தார். அதுக்கப்புறம் கேப்டன் மில்லர் அப்படிங்கிற படம். இந்த படம்லாம் ஒரு சில பார்க்கும்போது என்னன்னா, இவருடைய டைப் ஆஃப் ஃபிலிம் மேக்கிங் ஒரு டார்க் ஃபிலிம் மேக்கிங். நீங்கள் ராக்கி படம் பார்த்துறீங்களான்னு தெரியாது, பட் ராக்கி படத்தில் அந்த ஃபிலிம் மேக்கிங்கே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நான் பார்த்துட்டு நான் பயங்கரமாக ஃபீல் பண்ணேன் ராக்கி படம் பார்த்துட்டு. ஒரு வசந்த் ரவிக்கு செம்ம ரோல் அது, பார்க்குறதுக்கே அவ்வளோ ஒரு ராவாக இருக்கும் அந்த படத்தில் அவரை பார்க்குறப்ப வசந்த் ரவியை உண்மையிலேயே சூப்பராக இருந்தது. ஸோ அப்படிப்பட்ட ஒரு ஃபிலிம் மேக்கர் தான் நம்ம அருண் மாதேஸ்வரன். அருண் மாதேஸ்வரன் தான் இப்போ புதிய அந்த லோகேஷ் ஹீரோவாக நடிக்கக்கூடிய படத்தை டைரக்ட் பண்ண போகிறார். சரி, இந்த படத்துக்கு மியூசிக் யார்? aniruth.
Wow, what a combination. Lokesh Kanagaraj அறிமுகம் ஹீரோவா, அருண் மாதேஸ்வரன் டைரக்டர், aniruth மியூசிக் வேற லெவலில் ஒர்க் ஆகும். ஏன்னா அனிருத்தோட மியூசிக் உங்களுக்கே தெரியும். அதாவது இப்போ வரைக்கும் இந்த செகண்ட் வரைக்கும் எந்த பாட்டு போட்டாலும் ஒரு வைபை கிரியேட் பண்ணிடுறாப்புல. அந்த வைபை கிரியேட் பண்ணுற ஒரு மியூசிக் டைரக்டர் இப்போ இருக்கிற ஜென்ரேஷனுக்கு எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு மியூசிக் டைரக்டர் aniruth தான். ஸோ aniruth வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா இந்த படத்துக்கு டேக் ஆஃப் ஆகிறதுக்கு முக்கிய காரணமாக இருந்திருக்காரு. என்ன சார் சொல்கிறீங்க, லோகேஷ் கனகராஜுடைய படம் இது பண்ணுறதுக்கு aniruth வந்து டேக் ஆஃபுக்கு காரணமாக இருந்தாரா? அப்போ அவரா producer? No no no, Sun Pictures தான் ப்ரொடியூசர். சன் பிக்சர்ஸ் ப்ரொடியூஸ் பண்ணுற இந்த படத்தை நடுவில் இதை வந்து என்ன பண்ணலாம், கூலிக்கு அப்புறம் வந்து ஏதோ ஒரு மாதிரி ஒரு சர்ச்சை ஒன்று போயிட்டு இருந்தது. இல்லை இல்லை இந்த படத்தை அப்புறம் பார்த்துக்கலாம், இல்லை இது இப்போ பண்ண வேணாம், இல்லை இது வேணாம், அது இல்லை இல்லை இவ்வளோ பட்ஜெட் என்னால் முடியாது, அது முடியாது, இது முடியாது, முடியாது அப்படின்னு பயங்கரமாக ஏதோ பேசியிருக்காங்க. அப்படி பேசும்போது உடனே aniruth உள்ளே போயிட்டு, நான் இருக்கேன் அங்கிள், இந்த படம் கண்டிப்பாக வேறு லெவலில் ஒர்க் ஆகும், நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணியிருக்காங்கன்னா, aniruth, லோகேஷ் கனகராஜ், அருண் மாதேஸ்வரன் எல்லாருமே சம்பளத்தை கம்மி பண்ணிட்டு, சம்பளமெல்லாம் எனக்கு ரொம்ப நார்மலான சம்பளமே போகிறோம், இந்த படம் வந்து வரணும், இது ஒரு புதிய முயற்சியாக இருக்கும், இது புதுசாக இருக்கும் அந்த படம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கதை வந்து நல்ல கதைன்னு தான் நினைக்கிறேன். அதனால தான் அருண் மாதேஸ்வரன் பயங்கரமாக சப்போர்ட் பண்ணுறாரு aniruth. அண்ட் லோகேஷ் கனகராஜ் அறிமுகம் அப்படிங்கும்போது இன்னும் ஒரு வேற லெவலில் இருக்கும். இது வந்து ஒரு ரொமான்ஸ் இருக்கும், அதே சமயத்தில் ஒரு தேவதாஸ் டைப்ல எமோஷனல் வைலன்ஸ் இருக்கும்னு சொல்றாங்க. ஸோ ரொமான்ஸ், எமோஷனல் வைலன்ஸ் எல்லாம் கலந்த மாதிரி லோகேஷ் கனகராஜோட அறிமுகம். lokeshkanagaraj இந்த படத்துல ஃபுல்லா பியர்டு வச்சுட்டு வேற மாதிரி ஒரு லுக்ல வரப்போறாரு அப்படிங்கிறாங்க. அந்த லுக்கு எப்படி இருக்க போகுது, என்ன மாதிரி இருக்க போகுது, என்ன மாதிரி கதை, அருண் மாதேஸ்வரன் எவ்வளவு ராவா காமிக்க போறாரு, என்ன மாதிரியான ஆங்கிள் யூஸ் பண்ண போறாரு, என்ன கலர் டோன் யூஸ் பண்ண போறாரு, இது எல்லாமே நீங்கள் ராக்கி படம் பார்த்தா உங்களுக்கு தெரியும். ராக்கி தான் ஒரு மிகப்பெரிய எக்ஸாம்பிள். அந்த ராக்கி படம் மாதிரி இந்த படமும் இருக்க போதா, வேற மாதிரி இருக்க போதா, இல்லை இது ஒரு கமர்ஷியல் கல்ட்டாக இருக்க போதா, பாட்டு, டான்ஸு, லோகேஷ் கனகராஜோட ஓப்பனிங் சாங் இப்படிலாம் இருக்க போதா, காமெடி இருக்குமா, இல்லை இந்த படத்தில் அப்படி என்ன ஒரு ஈர்ப்பாக இருக்கும், மக்களுக்கு என்ன ஈர்ப்பாக இருக்கும், இது எல்லாமே வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். பட் லோகேஷ் கனகராஜ் அறிமுகமாக போகிற இந்த படம், அறிமுகம் ஆக போகிற இந்த படம் ஒரு மிகப்பெரிய வெற்றி படமாகும் அப்படின்னு சொல்லி வட்டாரங்கள் பேசிட்டு இருக்காங்க. ஏன்னா ஒரு மார்க்கெட்டபிள் ஹீரோ, இன்னைக்கு ஒரு ஹீரோ, புது ஹீரோன்னு வராரு அப்படிங்கிற ஒரு விஷயம். இவருக்கு ஏற்கனவே வந்து லோகேஷ் கனகராஜுக்கு ஒரு பயங்கரமான ரசிகர்கள் பட்டாளம் இருக்கு. அந்த ஜென்சி கிட்ஸ் எல்லாம் வந்து இந்த படத்தை பார்ப்பாங்க, அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும், அவங்க ஏற்றுக்கிற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. லோகேஷ் கனகராஜ் அதே சமயத்தில் அவர் ஒரு ப்ரொடக்ஷன் வச்சிருக்காரு, ஜி ஸ்குவாட். அந்த படத்தில் வந்து மிஸ்டர் பரத் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம் பண்றாரு. ஸோ அந்த படமும் வந்து போயிட்டு இருக்கு. அது இன்னும் ஒரு 2-3 நாள் ஷூட்டிங் இருக்குன்னு நினைக்கிறேன், பேலன்ஸு. அதுவும் கூடிய சீக்கிரம் வரப்போகுது. ஸோ லோகேஷ் கனகராஜுடைய ஆக்ஷன் ஃபிலிம்ஸ் பார்த்துருக்கோம். அவருடைய ஆக்ஷன் எப்படி இருக்கும், அவருடைய அந்த ரொமான்ஸ் எப்படி இருக்கும். இப்போ ஒரு சாதாரணமாக சொல்லுவாங்கல்ல, ஒரு டைரக்டர் வந்து இல்லை நடிச்சு காமிப்பார்.
நடித்து காமிச்சு தான் சில சீன்லாம் சொல்லுவார். பட் lokeshkanagaraj பொறுத்த வரைக்கும் நான் கேள்விப்பட்ட வரைக்கும் என்னென்னா, நடிச்செல்லாம் என்ன இப்படி பண்ணிவிடுங்க சார், இப்படி பண்ணுங்க, இப்படி பண்ணுங்க அப்படின்னு சும்மா சொல்லி தருவார். அதை சொல்லி தந்துட்டு அவங்கள்ட்டேருந்து ஓனா என்ன வருது அப்படிங்கிறத அப்படியே எடுத்துப்பார். ராவா அதை கொஞ்சம் பார்த்துட்டு இது நல்லா இருக்கா இல்லையாங்கிறத பார்ப்பார். அப்படி ஒரு ஃபீல் தான் lokeshkanagaraj. பட் இந்த படம் வந்து பொறுத்த வரைக்கும் வந்து இல்லை, இப்போது லோகேஷ் கனகராஜே செட்டுக்கு வராரு, அவரே நடிக்க போகிறாரு அப்படிங்கும்போது எப்படி இருக்க போகுது, அந்த ரொமான்ஸ் எப்படி இருக்க போகுது, அதே சமயத்தில் ஆக்ஷன் எப்படி இருக்க போகுது, ஃபைட் எப்படி இருக்க போகுது, சரி பாட்டு வருது, மாண்டேஜ் சாங், lokeshkanagaraj என்ன மாதிரியெல்லாம் ஃபீல் பண்ண போகிறாரு, என்ன ரியாக்ட் பண்ண போகிறாரு, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் மிகப்பெரிய ஆவலை தூண்டுது. இந்த படத்துக்கு ஒரு அருமையான பேர் வச்சுருக்காங்க, டிசி. டிசி அப்படின்னா என்ன ஃபுல் ஃபார்ம், அதுதான் இன்னும் அடுத்த ஒரு கேள்வியாக இருக்கும். ஸோ டிசின்னு எதுக்கு இதுக்கு பேர் வச்சாங்க, இந்த படத்தில் அப்படி என்ன காமிக்க போகிறாங்க, ஸோ டி ஃபார் என்ன, சி ஃபார் என்ன, இதெல்லாம் இன்றைக்கி வந்து நிறையா சமூக வலைதளங்கள்லாம் அப்படி இப்படி சொல்லிட்டு இருக்காங்க. அதுதான் உண்மையா இல்லை வேற ஏதாவது அர்த்தமா? எப்படி வந்து எல்சியூ அது மாதிரி இதில் டிசினா என்ன? எனக்கு தெரிஞ்ச டிசின்னா அது வந்து பழைய ஒரு பத்திரிக்கை ஒன்று வந்து டெக்கன் குரானிக்கல்னு, அது தெரியும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது டிசி மார்வல் டிசி சீரீஸ்ன்னு சொல்லுவாங்க, அது ஒன்று சொல்லுவாங்க, அதுவும் இருக்குது. அது மாதிரி இதில் என்ன இருக்க போகுது, ஸோ என்ன புதுசாக இருக்க போகுது, டைட்டிலுக்கு சொல்லிட்டாங்க. ஸோ இப்போ இதில் வந்து aniruth இவ்வளோ தூரம் இன்ட்ரெஸ்ட் எடுத்துக்க காரணம் என்ன, இவ்வளோ தூரம் இன்ட்ரெஸ்ட் எடுத்து எஸ்எஸ் இல்லை இந்த படத்தை நம்ம பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை யோசிக்கிறாள், அதுக்கான ரீசன் என்ன, எதுக்காக சம்பளமெல்லாம் கம்மி பண்ணிட்டு இந்த படத்தை பண்ணியே தீரணும், lokeshkanagaraj அறிமுகப்படுத்தியே ஆகணும் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. அது ஒரு முக்கியமான விஷயம். ஆனால் aniruth வந்து முன்ன மாதிரி இல்லை. முன்னாடிலாம் aniruth பேசுகிறதே ரொம்ப ரேரு. இப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆடியோ லான்ச்சில், சிவகார்த்திகேயனோட ஆடியோ லான்ச்சில் aniruth வந்து ஒரு நாள் நான் கூட ஃபீல்ட் அவுட் ஆகிடுவேன், ஆனால் அன்னைக்கு நீங்கள் பெரிய ஆளாக இருப்பீங்க அப்படிங்கிறாரு. ஏன் இதை பேசுகிறாரு? சம்திங் அது ஏதோ ஒரு மாதிரி இறங்கி போகிற மாதிரி இருக்குது, நெகட்டிவாக இருக்குது, டிஃப்ரெண்ட்டாக இருக்கேன். அதே சமயத்தில் aniruth திடீர்னு வந்து எனக்கு சம்பளமெல்லாம் கூட பார்த்துக்கலாம், எல்லாம் கம்மி பண்ணிக்கிறோம், இந்த படத்தை நாங்கள் பண்ணுறோம் அப்படிங்கிறாரு. திடீர்னு அவருக்கு சினிமா மேலே அப்படி ஒரு பேஷன். இது வரைக்கும் சினிமாவை பேஷனேட்டாகவும் பண்ணார், ஆனால் அதே சமயத்தில் வியாபார ரீதியாக இருந்த aniruth தற்போது இல்லை இல்லை ஒரு மாறலா நான் இந்த படத்தை பண்ணணும் அப்படிங்கிற அந்த ஸ்டைலுக்கு மாற காரணம் என்ன? சூப்பர் ஸ்டார் சொன்ன மாதிரி ஒரு ஆன்மீகத்தில் முழுமையாக இறங்கிட்டாரோ, அப்போ முழுமையாக வந்து தன்னை தானே வந்து தன்னை பற்றி தானே சிந்திக்க ஆரம்பிச்சிட்டாரோ, நாம் எப்படி இருக்கணுங்கிறத உணர ஆரம்பிச்சிட்டாரோ, அதெல்லாம் என்ன காரணங்கிறது கூடிய சீக்கிரம் தெரியும். அண்ட் அதே சமயத்தில் lokeshkanagaraj அறிமுகமாற இந்த படத்துக்கு மிகப்பெரிய எதிர்பார்ப்பை கிரியேட் பண்ணுறாங்க ஜென்சி கிட்ஸ். டிசி அப்படிங்கிறது இன்றைக்கி ரொம்ப சுத்துட்டாரத்தில் நிறைய பேர் பேசிகிட்டு இருக்கிறாங்க. அநேகமாக இன்னும் கொஞ்ச நாள் டிஷர்ட்டில் பிரிண்ட் பண்ணிடுவாங்க, எல்சியூவின் டிசி அப்படின்னு கூட போடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இதில் வந்து lokeshkanagaraj நடிக்கிறதுனால அருண் மாதேஸ்வரன் டைரக்ட் பண்ணாலும் சார் இந்த எல்சியூவில் ஏதாவது ஒரு கேரக்டர் இதில் இருக்குமா அப்படின்னு சொல்லி யாராவது கேட்டாலும் கேட்பாங்க. பட் இதுக்கு அருண் மாதேஸ்வரன் என்ன சொல்கிறாருங்கிறதான் தெரியல. ஏன்னா அவர் தனியாக ஒன்று வச்சுருப்பார், ஏசியூ.
Arun Matheswaran cinematic universe அப்படின்னு ஏதாவது ஒன்று இருக்கும்ல, அந்த மாதிரி ஏதாவது ஒன்று வச்சுருப்பார். ஸோ அதனால் அது எல்லாமே வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். பட் இருந்தாலும் இந்த முயற்சிக்கு aniruth அவர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். லோகேஷ் கனகராஜுக்கு all the very best. Arun Matheswaran, I am waiting for your making of the film. என்ன சொல்கிறீங்க?